அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சுக்கிரன் மற்றும் லாபஸ்தானத்தில் கேது ஆகியோர் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்வார்கள். மாதம் முழுவதும் பண வசதிக்கு குறைவிருக்காது. குடும்பத்தில் சிறு சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் மனதிற்கு மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட கிரகநிலைகள் சுபபலம் பெற்றுள்ளன. களத்திரஸ்தானத்திற்கு குரு பகவான் சுபலம் பெற்றிருப்பதால் திருமண முயற்சிகளுக்கு உகந்த மாதம் இது. கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை நிலவும். ஜென்மராசியில் அக்னி கிரகமான சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும பாதிப்பும் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்வது நன்மை செய்யும். திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் உடல் நலனில் கவனமாக இருத்தல் நன்மை செய்யும். உத்தியோகம். ஜீவனக்காரகரான சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படும். வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரம். சனி பகவான், ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வர்த்தகத்துறைக்கு தொடர்பானவையாகும். சுக்கிரனுக்கும் தொழில்துறை மீது ஆதிக்கம் உண்டு. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருள்களின் விலை பல மடங்கு அதிகரிப்பதால் உங்கள் சரக்குகளின் விலையை உயர்த்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். சனி பகவானின் அர்த்தாஷ்டக சஞ்சார தோஷத்தினால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள தொழிலதிபர்கள் இம்மாதம் பல பிரச்சனையை சந்திக்க நேரிடும். இவற்றின் காரணமாக மன அமைதி பாதிக்கப்படும். மிக கடுமையான பண நெருக்கடியையும் சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையினர். வருமானம் ஓரளவு நல்லபடியே நீடிக்கிறது. இருப்பினும் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. சந்தையில் மிக கடுமையான போட்டிகளை சந்திக்க வேண்டி வரும். வாய்ப்புகளுக்காக அதிகமாக அலைய வேண்டியிருக்கும். கலைத்துறைக்கே உரித்தான போட்டியும் பொறாமையும் மிக கடுமையாக இருக்கும். மிகவும் சிக்கனமாக குடும்பத்தை நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதே கிரகநிலைகளில் தெளிவாகவும் உறுதியாகவும் உணர்த்துகின்றன. அரசியல் துறையினர். கட்சியில் போட்டிகளும் பொறாமையும் கடினமாக இருக்கும். மேலிட தலைவர்களுக்கு அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே பாடுபட வேண்டியிருக்கும். அந்நிலையில் கட்சியை பற்றியோ அல்லது கட்சி தொண்டர்களை பற்றியோ கவலைப்படுவதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்காது. தசாபுக்திகள் அனுகூலமற்று இருந்தால் நீதிமன்ற வழக்குகளில் அகப்பட்டுக் கொள்ள நேரிடும். மாணவ மாணவியர். கல்வித்துறையுடன் தொடர்புள்ள எந்த கிரகமும் அனுகூலமாக இல்லை. இருப்பினும் பூரண சுபகிரகமான குரு பகவான் ஏழாம் இட பார்வையாக உங்கள் ராசியை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷம் பெருமளவில் குறைகிறது. படிப்பில் ஆர்வம் குறையாது. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. ஆதலால் கல்வி முன்னேற்றம் தடைபடாமல் நீடிக்கும் இம்மாதம் முழுவதுமே. விவசாயத்துறையினர். செவ்வாய், ராகு, சனி பகவான் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ளவையாகும். இந்நால்வரும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆதலால் வயலில் உழைப்பு கடினமாகும். ஆயினும் விளைச்சலோ எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பிலும் பணம் விரயமாகும். மாதத்தின் கடைசி வாரத்தில் பணப்பற்றாக்குறை சற்று கடினமாகவே இருக்கும். ஆதலால் மாதத்தின் முதல் வாரத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தல் அவசியம். பெண்மணிகள், குரு சுக்கிரன் பூர்ண சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக இம்மாதம் முழுவதும் நிலை கொண்டுள்ளார்கள். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குரு சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு உகந்த நல்ல வேலை கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் கார்த்திகை மூணு முதல் ஐந்து பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.